Please subscribe Sadhguru Sai Creations.
காலம் வந்து எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக மாறுச்சோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நாம் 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 நாம்னு இருந்தது அப்படியே நான் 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 வந்து இப்பொழுது தனிமையில் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு பயந்துட்டு உட்காந்துருக்கான். எதிரி இல்லா வாழ்க்கை, நோய் இல்லா வாழ்க்கை, தொல்லை இல்லா வாழ்க்கை, இது எல்லாரும் இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்க முடியும். சில பேருக்கு வந்து மறைமுக எதிரி இருப்பாங்க, சில பேருக்கு நேராகவே இருப்பாங்க, சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சொல்லியே செய்வாங்க, பாரு அவனை அழிச்சே தீருவான் அப்படிம்பாங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல் எங்கேயும் வெளியே போகக்கூடாது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய எல்லா எனர்ஜியும் வெளியில் போகக்கூடாது. அப்போ நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ நம்ம குளிக்கிற முறையில் சூப்பரான ஒரு விஷயம்தான். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதிரி இல்லா வாழ்க்கை, நோய் இல்லா வாழ்க்கை, தொல்லை இல்லா வாழ்க்கை, இது எல்லாரும் இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்க முடியும். எப்போ பார்த்தாலும் பின்னோக்கியே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா அவன் குத்திடுவானோ, அவன் முதுகில் குத்திடுவானோ, நம்மளை சாய்ச்சிருவானோ, எதுக்காக பயப்படணும்? ஸோ நம்ம நம்மளை ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படி கேட்டிங்கன்னா இந்த விதமான பயம் தேவையில்லை. இன்றைக்கி வந்து போட்டி பொறாமை இந்த மாதிரியான வாழ்க்கைகளை இந்த சூழ்நிலையில் இந்த வட்டத்தில் இருக்கிறதுனால, அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. தானும் வாழணும், அடுத்தவங்களும் வாழணும், குடும்பமும் வாழணும், ஊரும் வாழணும், உலகமும் வாழணும், பெரிய ஒரு மனப்பான்மை இருந்துச்சு. அது பறந்த விரிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மனம். இன்றைக்கி குரூக்டு மைண்டாக காலம் வந்து எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக மாறுச்சோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நாம் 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 நாம்னு இருந்தது அப்படியே நான் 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 வந்து இப்பொழுது தனிமையில் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு பயந்துட்டு உட்காந்துருக்கான். ஸோ எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. எந்த அளவுக்கு நம்ம அசட் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. எந்த அளவுக்கு நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம், எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை செய்கிறோம்னாக்கா ஐயோ கண் வச்சுருவாங்களோ, ஐயோ அப்படி பேசிடுவாங்களோன்னு பயத்தில் வாழ வேண்டிய சூழ்நிலை. நம்ம தெளிவாக இருந்தாலும் எப்படி நம்ம வண்டி வாகனம் நல்லா தான் ஓட்டினாலும் ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் நம்ம வந்து சரியாக இருக்காங்களா, இல்லை நம்ம சரியாக இருக்கோமா, இதெல்லாம் நம்ம வந்து பெரிய ஒரு கொஸ்டினாகவே இருந்தாலும் நம்ம பாதுகாப்பாக இருந்தோம்னாலே இது சரியாக அமையும். சரி, இதுக்கான ஒரு பதிவு. என்றைக்குமே நம்ம எதிரிகளை நம்ம காணால, சில பேருக்கு வந்து மறைமுக எதிரி இருப்பாங்க, சில பேருக்கு நேராகவே இருப்பாங்க, சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சொல்லியே செய்வாங்க, பாரு அவனை அழிச்சே தீருவான் அப்படிம்பாங்க. இதனால் என்னாகும்? பயம். நிம்மதியான சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. அவன் வந்து கதவை தட்டினா யாராக இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம், ஃபோன் வந்துச்சுன்னா யார் மிரட்டுவான்ற ஒரு பயம். இந்த பயம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலை பெரிதுபடுத்திக்கணும், நமக்குள்ளே ஒரு பாதுகாப்பு வளையம் வச்சுக்கணும். எதிரி என்றைக்குமே திட்டாதீங்க, வாழ்த்திக்கிட்டே இருங்க. இது மன ரீதியாக ஒரு பெரிய ஒரு விஷயத்துலேருந்து தப்பிக்கலாம். நம்ம வந்து என்ன தான் நடக்கட்டும், திட்டி எந்த பிரயோஜனம் கிடையாது, மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஆனால் அந்த எதிரி மீண்டும் மீண்டும் பலம் பெற்றவராக இருப்பாங்க. நம்ம பயந்துக்கிட்டே போய் சைக்காலஜிக்கலாக லாக் ஆகி போயிடுவோம். அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், என்றைக்குமே பெரியவங்க சொல்கிற மாதிரி வாழ்த்திக்கிட்டே இருங்க, நீங்கள் வளர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் உண்மை.
ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டியா போ, மனசு கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் வாழ்த்துங்க, மனசு லேசாகிடும். நீங்கள் திட்டிகிட்டே இருந்தீங்கன்னா மனசு கனத்துக்கிட்டே இருக்கும். அது அவனை பார்க்கும்போதெல்லாம் அந்த நம்ம சுட்டரிக்கிற மாதிரி அவங்கள பார்ப்போம். ஆனால் இங்கே நம்மளுக்குள்ளேயே நம்ம எரிஞ்சிக்கிட்டு இருப்போம். அது நமக்கு தேவையா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல் எங்கேயும் வெளியே போகக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய எல்லா எனர்ஜியும் வெளியில் போகக்கூடாது. அப்போ நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ நம்ம குளிக்கிற முறையில் சூப்பரான ஒரு விஷயம்தான். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இது செஞ்சாலே போதும், எதிரி தானாக நம்மளை மறந்துட்டு அவங்க வேலையை பார்த்துடணும். யாருக்கும் யாரும் பாதகமே கிடையாது. நம்ம சந்தோஷமாக நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னாக்கா நம்ம பேக்கப் பார்க்கும்பொழுது நம்ம முன்னைக்கு முன்னோர பாதை வந்து தடைப்படும். அதான் தடைக்கல்லை படிக்கல்லாக ஆக்க வேண்டும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எதிரி கூட அது தடைக்கல் தான். நம்ம படிக்கல்லாக மாதிரி போயிட்டே இருப்போம். அப்படியா உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நீ நல்லா இரு, முடிஞ்சு போ, ஏதாவது தப்பு செஞ்சாங்களா இறைவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருந்துக்கணும். எதிரியை நம்ம வாழ்த்த வாழ்த்த என்னடா நம்ம வாழ்த்திக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனம் திருந்தி ஏன்டா அவங்களை டிஸ்டர்ப் பண்ணு போயிட்டே இருப்பாங்க. இல்லை நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு போயிடுவாங்க, இல்லாட்டினா நம்மளை தொந்தரவு பண்ணாமல் போயிட்டே இருப்பாங்க. இது வாழ்த்துதல் நடக்கக்கூடிய விஷயம். இது நான் நேராகவே நிறையா பார்த்துருக்கேன். இருந்தாலும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கக்கூடிய எதிரி தொல்லை நீங்குவதற்கான ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி முக்கியமாக பார்க்க போகிறோம். தேவையானது வேப்ப இலை ஒரு கைப்பிடி, வில்வ இலை ஒரு கைப்பிடி, துளசி ஒரு கைப்பிடி. மூணையும் என்ன பண்ணுறோம், மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். துவையல் மாதிரி ஆகிடும். நம்ம குளிக்கக்கூடிய தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். அப்படியே குளிங்க. குளிக்கும் பொழுது என்னையும் என் குடும்பத்தையும் பகையாய் நினைக்கும் யாராக இருந்துட்டு போதும், அவங்க பேர் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா நார்மலாக யாராக இருக்கட்டும் அப்படியே குளிங்க. என்னுடைய வீட்டு பக்கமும் என்னுடைய வாழ்க்கை பக்கமும் வரக்கூடாது, அவ்வளோதான், சிம்பிள். என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஊற்றுங்க. Not only எதிரி, நம்மளுடைய பாய்சனாக திருஷ்டியாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், தடையாக இருக்கட்டும், எதுவாக எல்லாத்துக்குமே பொருந்தும். எதிரிங்கிற போது நம்மளை யார் அழிக்கிறாங்க, எது நம்மளை அழிக்குது, அத்தனையும் எதிரி தான். நம்மளை வாழ்க்கையை அழிக்கக்கூடிய எல்லாமே, அது மனுஷனாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம், இல்லை காற்றாக இருக்கலாம், எந்த திருஷ்டியாக இருக்கலாம், ஏதாவது நெகட்டிவிட்டி நம்மளை தாக்குது பார்த்திங்கன்னா அது எதுவாக இருக்கலாம். ஆக நமக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய அதுவும் எதிரி தான். அப்போது எதையுமே நம்ம என்ன உங்களுக்கு பாதிப்பு இருக்கோ, ஒரு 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 சுகர் ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் வந்து என்னடா வியாதிக்கெலாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது எல்லாத்துக்கும் மனமே மகா ஒரு சக்தி. அது என்ன என்னை வா பாடாய்படுத்தி கொண்டு இருக்கும் வியாதி, அது வந்து ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுறதுனால அது வந்திருக்கும், அதையும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. என்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் எதிரி, அது யாராக வேணால் இருந்திருக்கு, என்னை பாடாய்படுத்திருக்கும் கடன் தொல்லை இருக்கட்டும், ஏதாவது உங்களை பாதிக்குதா அதை அதை சொல்லி அப்படியே குளிக்கணும் பொறுமையாக. தண்ணியில் பக்கெட்டில் கலந்துக்கிறீங்க இல்லையா, என்ன போட்டிருக்கோம், வேப்ப இலை, துளசி, வில்வம். என்றைக்குமே இந்த மூணுமே மகா சக்தி வாய்ந்தது. உடனே கந்திஷ்டிலாம் உடனே போய்டும் இந்த மாதிரி குளிச்சிங்கனாக்கா. அதாவது கிடுகிடுன்னு குளிக்காமல் பொறுமையாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷவரில் நார்மல் வாட்டரில் குளிங்க. வாரத்துக்கு ஒரு தடவை குளித்தாலே போதுமான விஷயம். எதிரி நம்ம விட்டு போயிடுவாங்க, நல்ல மனுஷனாக மாறுவாங்க. அவங்களுடைய குரோத எண்ணம் வந்து மாறும். ஏன்னா நம்ம ஆறா அவங்கள போய் அமைதிப்படுத்தும், சுவாசத்தைப்படுத்தும். இதுதான் பேலன்சிங்.
இதுதான் நம்ம நம்ம சந்தோஷமாக வாழலாம். திரும்பி பார்த்துட்டு பயந்துகிட்டே இருக்க தேவையில்லை, போய்க்கிட்டே இருக்கலாம். நமக்கு ஒரு உடம்பை சுற்றி ஒரு ஆறா ஒன்று உருவாகும், ஒரு சக்தி ஒன்று உருவாகும். அப்போ எதிரி தொல்லை இருக்காது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயந்தான். இது சண்டே சண்டே நம்ம குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். எதிரி தொல்லை இருக்கவே இருக்காது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.